தந்திரமா ஏமாத்துனாங்களோ அதே மாதிரி நம்மள அவங்க வாயில இருந்து உண்மையை ஒத்துக்க வைக்கணும். எப்படிக்கா?
Welcome to VIJAY Updates. Sirakadikaa Aasai இன்றைக்கி எபிசோடில் மீனா வந்து அவங்க தங்கச்சியை விட்டு சிந்தாமணிக்கு வந்து ஃபோன் பண்ண சொல்கிறாங்க. அவங்க ஒரு ஐடியா பண்ணி பணத்தை திரும்ப வாங்குறதுக்காக ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க.
என்ன உங்களுக்கு தெரியாதுவா? ஆனா உங்களை எனக்கு நல்லாவே தெரியும். சென்னையில சிட்டிக்குள்ள நடக்கிற எல்லா ஃபங்க்ஷன்லயும் மண்டப டெக்கரேஷன் உங்களுக்கு தானே சொன்னாங்க.
சிந்தாமணியும் வந்து ஆமாம், பெரிய பெரிய கல்யாணத்துக்குலாம் என்னோட டெக்கரேஷன் தான் அப்படின்றாங்க. மீனா தங்கச்சி வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு நகைக்கடை ஓனரோட பொண்ணு கல்யாணம், அதுக்கு வந்து உங்களோட டெக்கரேஷன் தான் பண்ணணும், உங்களால் வர முடியுமான்னு கேட்குறாங்க. நான் பண்ணித்தரேன் அப்படின்றாங்க. நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பொண்ணு வீட்டில் பேசிவிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாங்க. சீதா வந்து பேசும்போது சிந்தாமணியோட வாய்ஸை வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்க. ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அடுத்த பிளான் வந்து இவங்க ஸ்ருதியை வந்து பார்க்குறதுக்காக போகிறாங்க. ஸ்ருதிகிட்ட போய் நடந்த விஷயத்தெல்லாம், இவங்க பணம் ஏமாந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ஸ்ருதி வந்து கோவப்படுறாங்க, உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ சொல்லுங்கன்னு. இப்போ வந்து மீனா வந்து நீங்கள் அந்த மண்டப மேனேஜருக்கு வந்து chinthamani வாய்ஸில் பேசணும் அப்படின்றாங்க. ரெக்கார்ட் பண்ண அந்த வாய்ஸை வந்து அவங்ககிட்ட கொடுக்குறாங்க. அவங்களும் அந்த வாய்ஸை கேட்டுக்கிட்டு அதே மாதிரியே பேசுகிறாங்க. ஸ்ருதி வந்து சிந்தாமணியோட வாய்ஸில் அந்த மேனேஜருக்கு வந்து பேசுகிறாங்க. மீனாவுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை வந்து எடுத்துக்கிட்டு பொன்னியம்மன் கோயிலுக்கு வாங்க, நான் உங்களுக்கு கொடுக்குற கமிஷனை கொடுத்துட்டு மீதியை நான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவரும் வந்து கோயிலுக்கு வர்றாரு, பொன்னியம்மன் கோயிலுக்கு. இங்கே வந்து சீதா வந்து சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணி காஞ்சிபுரத்தில் அந்த பொண்ணு வீட்டில் பேசிட்டேன், அவங்க வந்து அட்வான்ஸ் தரேன்னாங்க, நீங்களும் வந்து பொன்னியம்மன் கோயிலுக்கு வாங்க அப்படின்றாங்க. ரெண்டு பேரும் வந்து கோயிலுக்கு வந்துடுறாங்க. சிந்தாமணியும் மேனேஜரும் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துட்டு முழிக்கிறாங்க. நீங்கள் ஏன் இங்கே வந்து அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் தானே இப்போ ஃபோன் பண்ணீங்க அப்படின்றாங்க. நான் உனக்கு ஃபோன் பண்ணவே இல்லையே அப்படின்றாங்க. ஒளிஞ்சிருக்கிற மீனாவும் சீதாவும் அங்கேருந்து வெளியில் வராங்க. அவங்க வரும்போது அந்த மண்டப முதலாளியை வந்து ஃபோன் பண்ணி அவங்களையும் வந்து அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. அவர் வந்து அந்த மேனேஜரை வந்து திட்டுறாரு, ஏன்டா இப்படி வந்து வளர்ந்துட்டு வர பொண்ணை இப்படி ஏமாத்துற அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. அந்த மேனேஜர் வந்து கணத்தில் ஒரு அறை விட்டு உண்மையை சொல்லு, எவ்வளோ ஏமாத்தின, இந்த மாதிரி தான் நிறைய இது பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்குறாரு. அவரும் வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. chinthamani தான் என்ன செய்ய சொன்னாங்க, அதனால தான் நான் செஞ்சேன் அப்படின்னு எல்லா உண்மையும் வந்து சொல்லிடுறாரு.
விழுந்திருக்கும்.
இந்த அடி இவனுக்கு இல்ல, உனக்கு.
சிந்தாமணியும் அந்த மேனேஜரும் வந்து நல்லா வசமாக மாட்டிடுறாங்க. நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன் அப்படின்னு அந்த முதலாளி மிரட்டவும் பணத்தை வந்து மீனா வந்து வாங்கிடுறாங்க. வீட்டுக்கு போனதும் முத்து வந்து மீனா வந்து எவ்வளோ பெரிய சாதனை பண்ணிட்டு வந்திருக்கா தெரியுமா, வீட்டுக்குள்ளேயும் சரி வெளியிலையும் சரி நிறைய எதிரிங்க இருக்காங்க மீனாக்கு அப்படின்னு அண்ணாமலைகிட்ட வந்து முத்து வந்து சொல்கிறாரு. நம்ம என்ன நடக்குதுன்னு நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.